என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கீழக்கரையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு வீரர்களுக்கு காப்பீடு அட்டை மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சார்பில் கீழக்கரையில் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களின் சொந்த நிதியில் எழுநூறு கபடி வீரர்களுக்கு விளையாட்டு காப்பீடு மற்றும் உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு வீரர்களுக்கு காப்பீடு அட்டை மற்றும் பரிசுப் பொருட்களை வழங்கினார். மேலும் துணை முதல்வர் கூறுகையில், தமிழ்நாடு அரசுக்கே முன்னுதாரணமாக தொடங்கியுள்ள இந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்திட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களை பாராட்டியும் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், பாராளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி, பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சே முருகேசன், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அடுத்து மருதுபாண்டி, மாநில விளையாட்டு வீரர், தற்பொழுது காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். Al Hasan, Abul Hasan, jet sports club. மாவட்ட.
மாவட்டங்கள் பிரிகிற பொழுது, சிவகங்கை விருதுநகர் பிரிகிற பொழுது, நம்ம மாவட்டத்தினுடைய இன்று தலைமை மருத்துவமனையாக இருக்கக்கூடிய இடம் அப்பொழுது விளையாட்டு வீரர்களுடைய மைதானமாக இருந்தது. ஆகவே மாவட்டம் பிரிந்து தலைநகரம் என்கின்ற நோக்கத்தில் அந்த இடத்தை மருத்துவமனைக்கு சண்முகராஜ சேதுபதி அமைச்சர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.